KP Bala மீண்டும் அவருடைய நல்ல குணத்தை நிரூபித்து விட்டார். இந்த மாணவன் நம்மளுடைய இந்தியாவுக்காக கோல்டு மெடல் வின் பண்ண ஒரு மாணவன். தாயுடைய அரவணைப்புனால, தாயுடைய சப்போர்ட்னால அவன் மேலே ஏறிட்டு வரான். அவனுக்காக ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே கிடைக்காம அவங்க அம்மா ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு எவ்வளவோ பாடுபட்டுக்கிட்டு இருந்தா. நல்ல உள்ளங்கள் படைத்த பாலா மாதிரி இருக்கிற அன்பு நெஞ்சங்கள் கண்ணில் அவங்க புள்ள படணும் அப்படின்னு எவ்வளவோ தெய்வங்கள் கிட்ட இருந்து வேண்டிட்டு இருந்தது. இன்னைக்கு நிறைவேறி பாலா கண்ணில் இந்த குழந்தை பட்டு, பாலா பாருங்க, அந்த குழந்தைக்கு ஷூ வாங்கி கொடுத்து அந்த ஷூவை பாலா கையாலேயே அந்த குழந்தை காலில் போட்டு ரசிச்சு எல்லாம் ஒரு அற்புதமான மனிதர். பாலாவுக்கு இந்த மாதிரி சேவை செய்யறதுக்கு இன்னமும் கடவுள் ஆசீர்வாதம் பண்ணும்.
இந்த மாதிரி மனிதரை போற்றலனாலும் யாரும் தூற்றாதீங்க.
தியானேஷ், ரொம்ப சந்தோஷம். இனி உன்னுடைய பயிற்சிகள் தொடரட்டும். தானா பாலாவுடைய ஆதரவால இன்னும் நீ மென்மேல உச்சத்துக்கு ஏறணும்னு அந்த கடவுளை வேண்டிக்கிறேன். All the best Dhyanesh. இந்த ஷூவை வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாம அதை குழந்தைக்கு போட்டு அழகு பார்க்குற பாலாவுக்கு வாழ்த்துக்கள். நன்றி பாலா. Bala, KP Bala.